யார் இந்த விஜயகாந்த்? குஜராத் பூகம்பம், ஒரிசா புயல் போன்றவற்றிற்கு அதிக நிதி வழங்கியதற்காகவும் ஏழை மாணவ மாணவியரின் கல்விக்கு உதவியதற்காக 2001ஆம் ஆண்டு பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா என்ற விருதை மத்திய அரசிடமிருந்து வாங்கியவர் தான் இந்த விஜயகாந்த். வருடா வருடம் தனது பிறந்த நாள் அன்று எம்ஜிஆர் காது கேளாத பள்ளிக்கு 1987ஆம் ஆண்டு முதல் 10 லட்சம் நிதி உதவி செய்து அந்த பள்ளியின் நலனுக்காக அல்லாது ஏழை பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்கு நிதி வழங்கியவர். கவர்ச்சிகரமான சிவந்த தோற்றம் இருந்தால்தான் தமிழ் திரையுலகில் வெற்றி பெற முடியும் என்ற காலகட்டத்தில் தெற்கத்தி மண்ணுக்குரிய கருப்பு நிற முகம், உடலை வைத்துக்கொண்டு தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு சினிமா பின்புல வாரிசு அடையாளம் இல்லாமல் சுய திறமையால் தமிழ் சினிமாவில் வெற்றி பெற்ற முதல் மனிதன். தமிழ் சினிமாவில் அதிக புதுமுக இயக்குநர்களை, தொழில்நுட்ப கலைஞர்களை, சண்டை பயிற்சி இயக்குநர்களை, வில்லன் நடிகர்களை, கதாநாயகிகளை அறிமுகப்படுத்துதல் என்ற பெயரில் தனது சொந்த பேனரில் விஷ பரிசோதனை செய்து அவர்களுக்கு வாழ்வளித்த நல் உள்ளம் கொண்டவர். சினிமா வாய்ப்பு தேடி கோடம்பாக்கம் தெருவில் சுற்றித் திரியும் பசியோடு வந்தவர்கள் யாராக இருந்தாலும் தான் சினிமா வாய்ப்பு தேடி அலையும் போது பசியோடு பட்ட சிரமத்தை யாரும் அனுபவிக்க கூடாது என்ற எண்ணத்தில் தீநகர், ராஜபாதர் தெரு, ரோஹிணி ராஜில் அசைவ உணவோடு வருவோர் போவோர்க்கெல்லாம் வயிறார உணவளித்த கர்ணன். ஈழத்தமிழர் நலன் வேண்டி ஈழம் பெருமறை பிறந்த நாள் கொண்டாட மாட்டேன் என சபதம் பூண்டு தமிழீழ பற்றோடு இறக்கும் வரை நல் உள்ளம் படைத்த நல்ல மனிதர் இவர். தான் நடித்த படங்களின் மூலம் தீவிரவாத செயல்களை எதிர்த்து தேசிய பற்றை சிறிதளவேனும் மக்கள் மனதில் புகுத்திய தேசிய சிந்தனையாளன். கார்கில் யுத்தத்தின் போது தான் சார்ந்த திரையுலக நடிகர் நடிகையரை ஒன்றிணைத்து கலை நிகழ்ச்சி நடத்தி மிகப்பெரிய தொகையினை மத்திய அரசுக்கு வழங்கிய பண்பாளர். புயல், மழை, பூகம்பம் போன்ற பேரிடர் தான் சார்ந்த மாநிலத்திலோ அல்லது நாட்டின் வேறு பகுதியிலோ நிகழும்போது தன்னுடைய சுய வருமானத்தில் மிகப்பெரிய தொகையை வழங்கி மற்ற நபர்களுக்கு முன் உதாரணமாக திகழ்ந்த மனித நேய பண்பாளர். தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளில் படுக்கை வசதியின்றி தரையில் படுத்து அல்லல் பட்ட நோயாளிகளுக்காக இலவச கட்டில் ஏராளமாய் வழங்கிய பண்பாளர். கடனில் மூழ்கி முங்கி போக இருந்த நடிகர் சங்கத்தை தனது ஆளுமை திறனால் மீட்டெடுத்த திறமைசாலி. அரசியலில் ஆளுமை திறனோடு இருந்த இருவரும் ஆண் பெண் அரசியல்வாதிகள் உயிரோடு இருக்கும்போது ஆண்மை தனத்தோடு அரசியலில் நுழைந்து தன் ஆளுமையை நிரூபித்து தன்னுடைய கூட்டணி வேண்டி அவர்கள் இருவரையும் தன்னை தேடி வர வைத்த தைரியசாலி. தன்னை எதிர்த்து சட்டசபைக்கே வராத தலைவனை பார்த்திராத இரும்பு பெண்மணியின் ஆட்சி காலத்தில் அந்த பெண்மணியை எதிர்த்து சட்டசபையில் நாக்கை மடித்து கேள்வி கேட்ட முரட்டு துணிச்சல்காரன். எந்த அரசியல்வாதியும் நடிகனும் வராத முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் மறைவிடத்தில் போலி வேடமின்றி கண்ணீர் சிந்திய கண்ணியமான மனிதன்.
அறக்கட்டளை உருவாக்கி விளம்பர அடையாளத்தால் தன்னுடைய பெருமைகளை பறைசாற்றிக் கொள்ளும் இந்த நடிக உலகத்தில் அவர்களைப் போலல்லாது நிறைய நபர்களை மேற்படிப்பு படிக்க வைத்து தனது டெல்லி பயணத்தின் போது தனது உதவியால் படித்து பயன்பெற்ற IAS அதிகாரியால் சல்யூட் வாங்கப்பெற்ற பண்பாளன், கொரோனா பேரிடர் போது குடும்பத்தார்களை ஒதுக்கி ஓரம் கட்டிய இறந்து போனவர்களின் உடலை தனது கல்லூரி இடத்தில் அடக்கம் செய்து கொள்ள அனுமதி அளித்த வள்ளல், ஒற்றை காலை சுவரில் மிதித்து காற்றில் மிதந்து வில்லனின் தாவாங்கட்டையில் மிதிக்கும் விஜயகாந்த் தான் இன்றும் நம்மை போன்றவர்களுக்கு மனதில் பசுமையாக நிற்கக்கூடிய சித்திரம்.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரை ஜாம்பவான்களுடைய வரலாறுகளையும் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அரசியல்வாதிகளுடைய வரலாறுகள், இந்த உலகத்திற்கு நம்ம சமுதாயத்திற்கு யாரை நம்ம அடையாளமாக வச்சுக்கணும், யாரை முன்னிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப முக்கியமான இந்த சமூகத்திற்காக உழைத்த மக்களுடைய ரொம்ப கவனிக்கப்படாத, பரவலாக மக்கள்கிட்ட போய் சேராத நல்ல மனிதனுடைய நிறைய வரலாற்று தகவல்களை இந்த சேனலை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், ஒரு லைஃப்பில் ரொம்ப முக்கியமான சம்பவங்கள் மூலமாக அவங்க லைஃப் வந்து வேறு கட்டத்துக்கு தாண்டுற மாதிரியான அதி அற்புதமான சம்பவங்களை சந்தித்த மனிதர்களை பற்றியும் நான் இந்த சேனலில் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே இந்த RS ராஜா டாக்கீஸோடைய பிளே லிஸ்ட்டில் இருக்குது. நிறைய நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. உங்கள் ரசனைக்கு ஏற்ற மாதிரியான வீடியோக்களை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கிற நிறை குறைகளையும் எனக்கு நீங்கள் வந்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் வேறு எந்த மாதிரியான வீடியோக்களை போடலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் நீங்கள் பதிவு பண்ணலாம். தொடர்ந்து நம்ம பயணம் செய்வோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்குமானால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.